வணக்கங்க, நான் உங்கள் ராஜ்பரத். இன்னைக்கு என்னப்பா உட்காந்து பேசுகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லை, உட்காந்து பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் ரொம்ப இனோவேட்டிவான ஒரு விஷயத்தை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஆமாங்க, டாட்டானாலே இனோவேட்டிவ், டாட்டானாலே அஃபோர்டபுள் ப்ரைஸ் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ரொம்ப முக்கியமாக இனோவேட்டிவாக யோசிச்சிருக்கக்கூடிய இந்த அக்சரிஸில் கிடைச்சுள்ள டாடா மோட்டார்ஸ் ஜென்யூன் அக்சரிஸில் கிடைச்சுள்ள இந்த வெண்டிலேட்டட் சீட்ஸ் பற்றியும் மசாஜர் சீட்ஸ் பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், பொதுவாக கார் அப்படின்னாலே லாங் டிரைவுக்கு அப்படி தான் நம்ம காரை பர்ச்சேஸ் பண்ணுவோம். லாங் டிரைவுக்கு வெஹிக்கிள் எடுக்கிறவங்க என்ட்ரி லெவல் காரை கூட சம்டைம்ஸ் எடுப்பாங்க. லாங் டிரைவ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பாடியில் சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பாடி ஹீட் ஆகும். லாங் டிரைவ்ல பாடி வந்து ஹீட் ஆகும். ஸோ அதே மாதிரி கால்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாண்டெக்ஸோ ஷூவோ போட்டிருந்தீங்கன்னா கால் வீக்கமாக இருக்கிறது நீங்கள் பார்த்துருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி லாங் டிரைவ்ல ரொம்ப டயர்ட் அதிகமாகும் போது பாடி ஹீட் ஆகும். பாடி ஹீட் ஆச்சுன்னா கண்ணு ஹீட் ஆகும். கண்ணு ஹீட் ஆச்சு அப்படின்னா டிரைவிங்ல கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. பெரிய டிரைவர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கங்கே டீ கடையில இருந்து டீ சாப்பிடுவாங்க. என்னதான் டீ சாப்பிட்டாலும் அந்த டயர்டு அவங்க உடம்புல இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பட் அதை எல்லாவற்றையும் தவிர்க்கிற வகையில டாப் எண்ட் வேரியன்ட்ல நம்ம கிட்ட வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வென்டிலேட்டட் சீட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால லாங் டிரைவ் பண்றவங்களுக்கு அந்த பாடி ஹீட் இருக்காது. ஸோ ரொம்ப சந்தோஷமா டிரைவ் பண்ண முடியும். பட் என்ட்ரி லெவல் எடுக்கிற கஸ்டமருக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்தது நம்ம டாட்டால. பட் இப்போ அதுக்குமே சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம டாட்டால இப்போ வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. வென்டிலேட்டட் சீட்ஸ் அப்படின்னா என்ன? வென்டிலேட்டட் சீட்ஸ்னா சீட்டுக்குள்ள இருந்து ஏரை ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு நல்ல காற்று அதை ரிலீஸ் பண்றதுனால நம்மளுடைய பேக் போன்ஸ், நம்மளுடைய முதுகு பகுதி, இந்த மாதிரி இடங்கள்ல தான் ஸ்வெட்டிங்ஸ் அதிகமாக இருக்கும் டிராவல் பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஏன்னா ஃப்ரண்ட்ல வந்து ஏசி இருக்கும். ஸோ அதனால ஃப்ரண்ட் பாடி நமக்கு கூலிங் கிடைச்சாலும் ரியர் பாடியில நமக்கு வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இந்த ஹீட்னால தான் நமக்கு டயர்ட் ஆகும். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ற வகையில இந்த இனோவேட்டிவான வென்டிலேட்டட் சீட்ஸ் வித் மசாஜர் ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. இது என்ட்ரி லெவல் கஸ்டமர் பை பண்ணிக்கலாம். ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல இந்த ரெண்டு விஷயங்களை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க, மசாஜருக்கான ரெண்டு மோட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே லாங் டிரைவ்ல நமக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்கும். மசாஜ் ஆப்ஷனு என்ட்ரி லெவல்லே கிடைக்குது, அதுவும் அக்சரிஸ்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ப்ளஸ் இங்கேயுமே ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வென்டிலேஷனுக்கான ஒரு ஆப்ஷனை என்ஷூர் பண்ணுது. ஸோ லாங் டிரைவ் பண்ணும்போது நாம இந்த ப்ரெஷரோட ட்ரைவ் பண்ண வேண்டியதில்லை. இந்த அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல உள்ள இந்த அக்சசரிஸை, அதுவும் டாட்டாவுடைய ஜென்யூன் அக்சசரிஸாக நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வாரண்டி கேரண்டி எல்லாமே கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் இதை எந்த வண்டியிலையும் அஃபோர்டபுளாக உங்களால் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். டிரைவர் ஷீட்லேயோ இல்லை கோ டிரைவர் ஷீட்லேயோ கூட நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். என்ட்ரி லெவல் கார் வாங்குறவங்க இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுனால நீங்கள் அந்த டாப் எண்டுடைய ப்ரீமியத்தையும் அதே நேரத்தில் உங்களுடைய பாடியினுடைய டெம்பரேச்சரையும் உங்களுடைய ஹெல்த்தையும் கான்சியஸாக வச்சுக்க முடியும். இதனால விபத்துகளை கூட நீங்கள் தவிர்க்க முடியும். இதனால எப்படி சார் அப்படின்னா, எஸ், லாங் டிரைவ்ல தான் டயர்ட் அதிகமாக இருக்குது, லாங் டிரைவ்ல தான் ரொம்ப தூக்கம் வரும், லாங் டிரைவ்ல தான் ரொம்ப பாடி பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த அக்சசரிஸை பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்கள் பாடி கூலாக இருக்கிறதுனாலையும் லாங் டிரைவ் உங்களால் நல்லா பண்ண முடியும். ஃப்ரெஷ்ஷான மைண்ட் செட்டில் நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை பார்க்க முடியும். இதனால விபத்துகளை உங்களால் தவிர்க்க முடியும், இந்த கண் பண்ண முடியும், ஹாப்பியான ஜேர்னியை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண முடியும். இது நம்ம சாய் டாடா மோட்டார்ஸில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. நீங்கள் அப்புறம் என்னங்க, உடனடியாக போயிட்டு இப்படி ஒரு ஷீட்டு கிடைச்சதுன்னா உட்காந்துக்க மாட்டீங்களா? உடனே வாங்க நம்ம சாய் டாடா மோட்டார்ஸில் உங்கள் ட்ரீம் காரங்கான அக்சசரிஸை வாங்கிக்கோங்க. வாழ்த்துக்கள்.